முதல்ல திரு கேசிபி உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். இப்போ ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை கூட்டம் நடத்திட்டு இருக்கிறார், மறுபக்கம் இன்னைக்கு நீதிமன்றம் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கு. அதிமுக பொதுச் செயலாளர் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது எப்படி பொதுச் செயலாளர் அப்படின்னு குறிப்பிட முடியும் அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் இபிஎஸ்க்கு ஒரு சிக்கலா இருக்கா, இல்ல இதையெல்லாம் அவர் எளிதா கடந்து விடுவார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
அதாவது தேர்தல் ஆணையம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை அங்கீகரிக்கிற பொழுது அந்த உத்தரவு, அந்த அங்கீகாரம் என்பது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு உட்பட்டது என்கிற அந்த கண்டிஷன், அந்த ஒரு வரைமுறையின் பேர்ல தான் அவர்கள் தேர்தல் ஆணையம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் என்று கையொப்பம் இடுவதற்கு, இரட்டை சின்னத்துக்கு ஏ ஃபார்ம் பி ஃபார்முக்கு கையொப்பம் இடுவதற்கு அனுமதித்துள்ளார்கள். அதனால இப்ப நடைபெறுகிற இந்த வழக்கு, சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெறுகிற இந்த வழக்கினுடைய முடிவை பொறுத்து தான் திரு எடப்பாடி பழனிசாமி தொடர முடியுமா என்பது. ஆனால் இன்றைய அந்த பொதுச் செயலாளர்ங்கிற பெயரை பயன்படுத்தலாமா என்ன ஏதுங்கிறது காஸ்ட் டைட்டில், அதை வந்து அமன் பண்ணணும், அதற்கு மனு செய்த செய்ய சொல்லி இருக்கிறார்கள் என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பினுடைய விளக்கமாக இருக்கிறது. ஆனா எது எப்படி இருந்தாலும் கூட இன்றைய தேதிக்கு இவர் பொதுச் செயலர் என்று நீதிமன்றத்தில் வாதிடுவதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒருங்கிணைப்பாளர், துணை இணை ஒருங்கிணைப்பாளர் என்கிற அந்த நிலைப்பாட்டில் தான் நீதிமன்றம் இன்றைய தேதிக்கு தன்னுடைய பார்வையை செலுத்தி இருக்கிறாங்க.
இணை ஒருங்கிணைப்பாளர். ம்
எது எப்படி இருந்தாலும் மக்கள் மன்றம், நீங்க அரசியல்ல இறுதி எஜமானர்கள் வாக்காளர்கள், அவர்கள் வாக்களித்து, இப்ப நீதிமன்றமே ஒருத்தருக்கு எந்த ரைட்டு இல்லைன்னு அனுப்பிச்சாலும் கூட இது வந்து ஒரு இட சம்பந்தமான தாவாவோ பிரச்சனையோ அல்ல.
ம் எஸ் ம் ம் ம்
இது மக்கள் மன்றம், அரசு சார்ந்த, ஜனநாயகம் சார்ந்த மக்கள் வாக்களிப்பது சம்பந்தமான ஒரு பிரச்சனை.
ம்
அதை நீதிமன்றம் கட்டுப்படுத்த முடியாது.
ம்
ஆனால் மக்கள் மன்றம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாக இல்லை.
ம்
அப்படி இருந்திருந்தாங்கன்னா குறைஞ்சது ஒரு சில தொகுதிகள்லையாவது, நான் நாற்பதுக்கு நாற்பது வெல்ல வேண்டும்னு நான் எதிர்பார்க்கல, குறைஞ்சது நாற்பதுல ஒரு நாலு சீட்டு வென்றிருந்தால் கூட பத்து சதவீத மக்கள் இவரை ஆதரிக்கிறார்கள் என்று கூட நம்ம எடுத்திருக்கலாம்.
ம் ம்
அந்த ஒரு ஆதரவு கூட இல்லை. அதையெல்லாம் தாண்டி ஏழு தொகுதியில டெபாசிட் போயிருக்குது, பன்னெண்டு தொகுதியில மூன்றாம் இடம் என்கிற வரலாறு காணாத தோல்வியை அதிமுக அடைந்திருக்கிறது.
ம்
ஆனா அதுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, அதுக்கு ஆலோசனை கூட்டம் நடத்துறாரு.
சரி.
அந்த ஆலோசனை கூட்டம் கூட அம்மா அவர்கள் காலத்துல கொளப்பாக்கத்துல அந்த ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடந்தது. ஆனால் அந்த ஆலோசனை கூட்டத்துல கட்சி எழுச்சி பெற்றது. இதே போல ஒரு நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு கொளப்பாக்கத்துல நடந்த கூட்டத்துல பல ஒன்றிய செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் பல பேர் மாற்றப்பட்டாங்க.
ம் ம் ம்
அப்ப கட்சி களை எடுக்கப்பட்டது.
ம்
புதிய நிர்வாகிகள், காலங்காலமாக இந்த இயக்கத்துக்கு உழைத்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. கட்சி பலம் பெற்றது. அடுத்து வந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி அதிமுக மீண்டும் ஆளுகிற கட்சியாக வெற்றி பெற்றது. ஆனால் இப்ப நடக்கிற இந்த ஆலோசனை கூட்டத்துல அவர்கள் உள்ள வரும்பொழுதே யாரும் பேசக்கூடாது, ஒரு ஒருங்கிணைப்பை பத்தி பேசக்கூடாது, இவங்களையெல்லாம் கட்சியில சேர்த்தணும்னு சொல்லி பேசக்கூடாது, மாவட்ட செயலர்கள் குறித்து குறை சொல்லக்கூடாது, முன்னாள் அமைச்சர்கள் குறித்து குறை சொல்லக்கூடாது. அப்ப என்னதான் பேசுறது? இன்றைக்கு கூட பத்திரிகையில நான் ஒரு செய்தி பார்த்தேன்.
சரி. ம்
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்ற போது பேசாம அப்புறம் எதுக்கு இந்த கூட்டம் என்று ஒரு கட்சிக்காரர் வந்து எடப்பாடி பழனிசாமியோடு வாக்குவாதம் செய்கிறார்.
ம்
அதற்கு முனுசாமி கேட்கிற கேள்வி, நீங்க அம்மா காலத்துல இப்படித்தான் செய்வீங்கன்னா, முதல்ல இவர் அம்மா இல்லை, அதை புரிஞ்சுக்கணும். அம்மா காலத்துல இப்படியா தோல்வி அடைஞ்சாங்க, அது இல்லை, இவர்கள் அதை புரிஞ்சுக்கணும்.
சரி. ம் ரைட். இல்ல, நீங்க ஒரு நீண்ட விளக்கத்தை முதற்கட்டமா கொடுக்குறீங்க, புரியுது.
இவர்கள் செயற்கையாக ஒரு கட்டமைப்பை புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா
ஒரு அதிமுகவினுடைய நலன் நோக்கி இப்படியான கருத்துக்களை வைக்கிறீங்க. ஆனா மக்கள் மன்றத்திலையும் நீங்க சொல்ற மாதிரி தோல்வி, அதிமுக உள்ளேயும் அவருக்கு பெரிய செல்வாக்கு இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி அதிமுகவுக்குள்ளேயே ஏற்பட்டு இருக்கணுமே. ஆனா ஒரு பெரிய எழுச்சி அதிமுக நிர்வாகிகளிடமோ தொண்டர்களிடமோ இதை நீண்ட காலமா கேசிபி சொல்லிக்கிட்டு இருக்காரு, நம்மளும் பல கட்டமா விவாதிச்சிருக்கோம். அந்த எழுச்சி ஏன் அதிமுகக்குள்ள வரமாட்டேங்குது, உட்கட்சி எழுச்சி?
இல்ல, அதுல தேர்தல் என்று வருகிற பொழுது கட்சி சார்ந்த வாக்குகள் அதிமுகவுக்கு எடுத்தீங்கன்னா ஒரு இருபது சதவீதம் தான்.
ம் ம்
பொதுமக்களது வாக்குகள் வந்து வரணும், அப்பதான் ஒரு கட்சி வந்து வெற்றி பெற முடியும்.
ம் ம்
ஜெயலலிதா அம்மா காலத்துல நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்ற கட்சி தொண்ணூத்தி ஆறுல மிகப்பெரிய தோல்வியை அதிமுக பெற்ற பொழுதும் கூட தொண்ணூத்தி ஆறு தேர்தல், அதுதான் அதிமுக வரலாறுல மிகப்பெரிய வரலாறு காணாத தோல்வி எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னால.
ம் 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 ம்
அன்று கூட பெற்ற வாக்குகள் இருபத்தி எட்டு சதவீதம்.
சரி.
ஆனால் இன்றைக்கு பெறுகிற வாக்குகள் இருபது சதவீதத்துக்கு கீழே இருக்குது.
ம்
அப்ப பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும் என்று அவர்கள் வந்து விரும்புகிறாங்க.
ம் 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 ம்
ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றது நமக்கு ஒரு வலுவான கூட்டணி இல்லை, வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு நீங்கள் விரும்புகிற வலுவான கூட்டணியை அமைப்பேன்னு சொல்றாரு.
சரி. இல்லைங்க, பொதுமக்கள் இது ஒருங்கிணைக்க வேண்டும்னு விரும்பினா எங்களுக்கு இன்னும் அடி கொடுத்திருப்பாங்க அப்படின்னு தானே எடப்பாடி பழனிசாமி தரப்பு சொல்லுது. அவர் என்ன சொல்றாருன்னா, ஓபிஎஸ்ஸையோ டிடிவியோ சசிகலாவையோ வெளியேற்றின பிறகுதான், குறிப்பா பாரதிய ஜனதா கட்சி வெளியேற்றின பிறகுதான் ஒரு சதவீத வாக்கு வங்கி எங்களுக்கு கூட வந்திருக்கு அப்படின்னு.
அப்ப இத அவர் அடிய பாக்கலையா? இன்னும் இன்னும் அடினா அவருக்கு ரோட்ல போகையில தான் கல்லெடுத்து அடிக்கணும்.
ம்
இல்ல, அதாவது இது வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர் பேசுகிற பேச்சு அல்ல.
ம்
ஒரு கட்சியினுடைய தலைவர் இப்ப என்ன சொல்லணும்?
ம் ம்
வெல்லுகிற வாய்ப்பை நாம் பெற்றோமா?
ம்
இவர் எப்படி எந்த கட்சிக்கு இவர் தலைவரா இருக்கிறாருங்கிறத யோசிச்சு பார்க்கணும்.
ம்
ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு இவரிடத்துல கட்சி ஒப்படைக்கப்பட்டது.
சரி.
ஆளுகிற கட்சியாக அதிமுக இவரிடத்துல ஒப்படைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட இயக்கம் இன்றைக்கு ஆட்சியை இழந்து நாடாளுமன்றத்தில் எந்த பிரதிநிதித்துவமும் இல்லாமல் இன்றைக்கு வந்து அதிமுக இருக்கு.
ம் சரி திரு கேசிபி, அவர் தலைமையை கேள்வி எழுப்புறீங்கல்ல செல்வி ஜெயலலிதாவோட ஒப்பிட்டு, நான் ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்கிறேனே.
அப்ப நான் அரை சதவீதம் எச்சி வாங்கிட்டேன், ஒரு சதவீதம் எச்சி வாங்கிட்டேன் என்பதெல்லாம்
ரெண்டாயிரத்தி ஆறுல செல்வி ஜெயலலிதா எதிர்கட்சியா இருக்கும்போது அறுபத்தி ஒரு இடங்கள் தான் வெற்றி பெறாங்க. ஆனா இரண்டு முறை ஆளுங்கட்சியா இருந்து இரண்டு முறை ஆளுங்கட்சி அதிருப்தியையும் கடந்து கூட்டணியோட எழுபத்தி ஐந்து இடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக வெற்றி பெற்றுச்சுல்ல, அது செல்வி ஜெயலலிதாவோட பெரிய செல்வாக்குடையவர் எடப்பாடி பழனிசாமி, அவரை விட பெரிய வெற்றியை சாதிச்சு காமிச்சிட்டார் அப்படின்னு ஒப்பிடுவீங்களா?
அன்றைக்கு ஒன்றுபட்ட அதிமுக இருந்தது.
ஆ ம்
அன்றைக்கு இந்த அதிமுக இவ்வளவு பிளவுபடல, குறைஞ்சபட்சம் OPS ஆவது இருந்தார்.
ரைட். அப்படி பிளவுபட்ட OPS எந்த அளவுக்கு இன்னைக்கு செல்வாக்கையோ எம்எல்ஏவையோ எம்பியோ நிரூபிச்சிருக்காரு?
தென் மாவட்டங்கள்ல இவ்வளவு பெரிய தாக்கங்கள் வந்து ஏற்படல. ரெண்டாவது, அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இல்ல, அது தேவையே இல்லைங்க.
ம்
அதாவது அரசியல் அரசியல் என்பது அரசியல் என்பது பல தனி மனிதர்கள், பல இண்டிவிஜுவல்ஸ் ஒன்று கூடுவதுதான் ஒரு இயக்கம்.
ஓகே. ம் ம் ஓகே.
இயக்கத்துக்கு தான் ஓட்டு, தனி மனிதர்களுக்கு இல்லை. அதை புரிஞ்சுக்கணும்.
சரி.
நான் அதுக்கு சொல்றேன், இதே எடப்பாடி பழனிசாமிய ரெட்டலை சின்ன இல்லாம தனிச்சு போய் அதே எடப்பாடி தொகுதியில நிக்க சொல்லுங்க, டெபாசிட் வாங்க மாட்டார்.
ரைட். ம் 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 ரைட் ரைட்.
அப்ப பல தனி மனிதர்கள் ஒருங்கிணைந்து உருவாக்கப்படுவதுதான் ஒரு இயக்கம்.
ம் ம் ம்
அப்படி இப்ப இதே ஜா ஜே அணியில ஜே அணியில அம்மா பெற்ற வாக்குகள் இருபத்தி ஏழு சதவீதம், இரு இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றாங்க.
ம் ம் தொகுதி தொகுதி. ம் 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 ம்
ஆனால் ஜா ஜே அணிகள் இணைந்ததற்கு பிறகு ஆளுகிற கட்சியாக வருது, நூத்தி முப்பத்தி ரெண்டு இடம் பெறாங்க.
ம் ரைட்.
அப்படின்னா ஜானகி அணிக்கு மிச்சம் நூத்தி ஏழு இடங்களுக்கு டோட்டல் அந்த வாக்கு இருந்ததா என்ன?
நன்றி கேசிபி. ம்
அது இல்ல. அப்ப பர்செப்ஷன் politics, அந்த பர்செப்ஷன் politics வேணும்.
ம் ம் ரைட்
அடுத்து கூட்டணியை வலுவாக அமைப்பதற்குரிய சாத்தியக்கூறுகள் இல்லை. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி அவங்க மூன்றாவது ஒரு அணியாக திமுகவுக்கு மாற்று அவர்கள் தான் உருவெடுக்கிறாங்க.
ரைட். நான் வரேன் கேசிபி, மற்ற விருந்தினர்கிட்ட கருத்து வாங்கிட்டு நான் ரெண்டாவது சுற்றுல வாங்கிக்கிறேன். ம்.